அனைவருக்கும் வணக்கம். ஓம் வாராகியே போற்றி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரி. பொதுவாக நவராத்திரினாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வர்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த 9 நாட்கள் கொலு வைத்து கொண்டாடப்படுகின்ற அந்த வசந்த நவராத்திரி தான் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இதனுடைய தொடர்புடைய நவராத்திரிகள் அம்பாளுக்கு நம்ம ஒவ்வொரு அம்பாளுக்குமே சிறப்பிச்சு கொண்டாடுற நவராத்திரிகள் இன்னும் 3 இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி, ஷியாமல நவராத்திரி, சாரதா நவராத்திரின்ற 3 நவராத்திரிகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரி. அந்த ஆஷாட நவராத்திரிக்குரிய தெய்வம் யாருன்னா அது உங்களுக்கே தெரியுங்க. சாட்சாத் வந்து வாராகி அம்மனே தான். வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரிக்கு மட்டும் உரிய தெய்வம் இல்லைங்க. நம்ம உடம்புல இயங்குற 6 சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 6 சக்கரங்களில் நெற்றியில் இயங்கக்கூடிய அஞ்ஞான சக்கரத்துக்கு உரிய தேவியாக வாராகி அம்மன் விளங்குகின்றாங்க. வாராகி அம்மனுக்கு உகந்த திதியாக கருதப்படுறது பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே தவிடுபொடியாக ஆக்கிடுவாங்க நம்மளுடைய வாராகி அம்மன். அதனாலேயே முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை நம்ம வழிபடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கு 12 நாமங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 12 நாமங்களுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, அக்கிய சங்கேஸ்வரி, அரிக்கே அப்படின்ற 12 திருநாமங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 12 திருநாமங்களும் சும்மா இல்லைங்க. இந்த 12 திருநாமங்கள் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லலிதாம்பிகையோட படைத்தளபதியாக விளங்குறவங்க தான் நம்மளுடைய வாராகி தேவி. லலிதாம்பிகை பாண்டாசுரனை வதம் பண்ணுறதுக்கு கிளம்புறப்போ கிரி சக்கரத்தில் வாராகி அம்மன் எழுந்தருளியிருக்காங்க. எழுந்தருள் இருக்கும் போது சுற்றி இருக்கிற தேவதைகள் எல்லாருமே வந்து துவாதச நாமங்கள்னு சொல்லிட்டு இந்த 12 நாமங்களை சொல்லியிருக்காங்க. சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா சகல காரியங்களும் சித்தி அடையும். இந்த ஆஷாட நவராத்திரி நன்னாளில் கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க அம்பாள் கோயிலில் போய் உட்காந்து இந்த 12 நாமங்களையும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா வீட்லேயே அம்பாளுடைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அது முன்னாடி ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு அம்பாளுக்கு மலர் சாத்தி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் அவங்களுக்கு பண்ணி உங்களுடைய குறைகள் என்னவோ அந்த குறைகளை அம்பாள் கிட்ட கூறி அந்த நெய்வேத்தியம் பண்ணி இந்த 12 நாமங்களையும் அந்த அகல் தீபம் அந்த அகல் விளக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து நீங்கள் அம்பாள் கிட்ட உங்கள் கோரிக்கையை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நிதர்சனமான உண்மைங்க, இது சத்தியமாக உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த ஆஷாட நவராத்திரியில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது அம்பாள் கிட்ட இந்த 9 நாளும் வைக்க மறந்துடாதீங்க. முக்கியமாக அந்த ஆஷாட நவராத்திரியில் வர பஞ்சமி நாளில் இந்த 9 நாளும் கும்பிட முடியாதவங்க அந்த பஞ்சமி நாளில் அம்பாளுக்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். அம்பாளை நீங்கள் எதுவாக பார்க்குறீங்களோ அதுவாகவே தான் உங்களுக்கு வந்து காட்சி தருவா. நீங்கள் குழந்தையா பார்த்தீங்கன்னா குழந்தையா காட்சி தருவா. நீங்கள் என்னவா மனசில் நினச்சி நீங்கள் அம்பாளை பார்க்குறீங்களோ, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வமாக நினச்சி நீங்கள் அம்பாளை பார்த்தாலும் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாகவே தான் அவங்க காட்சி தருவாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி நன்னாளில் அம்பாளை தரிசிங்க. 12 நாமங்களை சொல்லி அதனுடைய பயன்களை பெறுங்க. இந்த விளக்கங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் this video. வாராகியே போற்றி. வாழ்க வளமுடன்.